ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை நிச்சயமாக கேட்டுப்பார், தவிர்க்காமல் கேட்டுப்பார். 24 மணி நேரத்தில் நீ நினைத்தது நினைத்தபடி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, இனி இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் உனது வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான அற்புதங்களும் நிகழ்வுகளும் நடக்கப் போகிறது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. இதை நான் பலமுறை உன்னிடம் கூறிவிட்டேன். ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவமாக இருக்கிறதல்லவா? இதுதான் வாழ்க்கை என் செல்லமே, இதுதான் வாழ்க்கை. என் செல்ல பிள்ளையை நான் ஒன்று சொல்லட்டுமா? நல்ல நாட்களை சந்திக்க வேண்டுமென்றால் சில மோசமான நாட்களை தாங்கித்தான் ஆக வேண்டும், அல்லது தாண்டித்தான் வர வேண்டும். அதேபோல்தான் நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் வர வேண்டும். அப்பொழுதுதான் உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான். ஆனால் உனக்கு மட்டுமே அது வலியும் வேதனையும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. என்னிடம் வந்து கூறு, உன் சாயப்பாவிடம் வந்து கூறு. உனக்கு சரியான ஆறுதல் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? நான் மட்டும்தானே. ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டுமே உள்ளது. உனக்கான மன தைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடம் மட்டும்தான் உள்ளது. ஆம் செல்லமே, மன தைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள். நான் இருக்கிறேன். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்வது எப்படி என்று இருளில் இருக்கின்றேன் என்று மட்டும் கவலைப்படாதே. ஏனென்றால் இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டமே உன் காத்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. நிச்சயமாக நீ விரும்பிய வாழ்க்கை உன் ஆசைப்படி வாழத் தொடங்கி விடுவாய். ஏனென்றால் உன்னை தொடரும் துன்பங்கள் எல்லாம் முடிந்து இன்பமயமாகிவிடப் போகிறது இன்னும் 24 மணி நேரத்தில். ஆம், நீ ஓர் இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரும். இனி நீ மனதிற்குள் அழுவதை விட்டுவிடு. உனக்கான காலம் கனிந்து விட்டது. ஆம் செல்லமே. அதேபோல்தான் தனிமையில் ஆறுதல் கூற யாருமே இல்லை என்று நினைக்காதே.
உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கையும் உனக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயல்களும் நீ தேர்ந்தெடுத்ததல்ல, நீ செயலாற்றுவதும் அல்ல. இவை அனைத்துமே என்னால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. நீ எதை செய்ய வேண்டும், நீ எப்பொழுது உனது வாழ்க்கையை நடத்த வேண்டும், நீ எப்பொழுது தொழிலை செய்ய வேண்டும் என்று எல்லாம் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உன் சாயப்பாவால் நான் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது உனது வாழ்க்கை. அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறாய். எனவே கவலைப்பட வேண்டாம். உன்னையும் உனது வாழ்க்கையையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? உனது வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகின்ற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். நீ உனது பயணத்தை தொடர ஆரம்பித்து விடு. அது அவற்றை எல்லாம் நான் இலகுவாக ஆக்கி தருவேன். கஷ்டமில்லாமல் உன் பயணத்தை தொடருவாய். யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளே என்னை அறிந்து கொள்கிறார்கள், என்னை வழிபடவும் செய்கிறார்கள். எவர்கள் என்னுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நல்லதொரு வாழ்வை பெறுவார்கள். நான் என்னுடைய அருளால் எங்கிருந்தாலும் உன்னை வந்து காப்பாற்றுவேன். ஆம் செல்லமே, யாராவது ஒருவருக்கு நீ அன்னதானம் கொடு, நிச்சயம் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இன்று இந்த தானம் செய்து ஞானம் பெற்றுக்கொள். நீ குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக வளமாக நலமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குதூகலமாக செல்வ செழிப்பாக உன் சாய்பாபாவின் அருளாலும் ஆசீர்வாதத்துடன் நன்றாக இருப்பாய். நான் சொல்வதையெல்லாம் மன அழுத்தத்தோடு எதையும் சிந்திக்காதே. அது ஒருபோதும் வெற்றியை தராது. உனது மனது சுமைகளை சற்று தூக்கி கீழே வைத்து விடு. அந்த குப்பைகளை தூக்கி தூக்கி சுமக்காதே என் செல்லமே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. அதே நேரத்தில் புன்னகையோடு சிந்தித்து பார். உனக்கான புது தெம்பு கிடைக்கும், புது அறிவு பிறக்கும், நல்ல சிந்தனை பிறக்கும், பிறகு வெற்றியும் கிடைக்கும். நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். ஆம் செல்லமே, ஏன் வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். அதேபோல்தான் வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும். அதேபோல் தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். பிறகு உனது காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக நிறைவேறும்.
சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போய்விடாதே. அதை அனுபவிக்க வேண்டும். அந்த வெற்றி கனியை பறித்து நீ அனுபவிக்க வேண்டும். அதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? அந்த சமயத்தில் நீ ஏன் சோர்வாக உட்கார்ந்து உன்னையே நீ சோகப்படுத்தி கொண்டிருக்கிறாய்? உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமாக இதுதான். ஏனென்றால் நீ பல தடைகளை தாண்டி வந்த நீ இப்பொழுது சந்தோஷ தருணங்களை தவற விட்டு விடாதே. உறுதியான நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்த எல்லாம் வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. இன்று இந்த சாய்பாபாவின் வாழ்க்கை முழுமையாக கேட்ட உனக்கு எல்லாம் ஜெயமாகும். நான் இருக்கிறேன், நீ பயப்படக்கூடாது என்று நீ ஒரு 3 ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய். அப்பொழுது சொன்னேன் அன்னதானம் செய் என்று. 3 ஏழை எளியவர்களுக்கு முடிந்த அளவு, உன்னால் முடிந்த அளவு ஒரு அன்னதானம் செய், அல்லது அவர்களுக்கு முயன்ற உதவியை செய். பிறகு பார், உனக்கான 2 நாட்களில் இழுபறியான உன் காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும், வெற்றியில் முடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. என்னை ஒருபோதும் மறந்து விடாதே. ஏனென்றால் உன் அருகில்தான் உன் சாயப்பா நான் இருந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையே, நீ காலை மாலை எந்த நேரம் என் மந்திரத்தை சொல், கற்றுக்கொள். அது என்ன மந்திரம் தெரியுமா? இன்று நீ தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை சொல்லிப்பார். உனக்கான நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம், நல்லதொரு நிகழ்வு எல்லாம் நிச்சயமாக இருக்கும். நிம்மதியாக தூங்குவாய் என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், அது என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஆம், இதை 3 முறை சொல். நிச்சயம் நீ நடக்க வேண்டும் என்பது நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் நடந்துவிடும். நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், சாயப்பாவை முக்கியமாக நம்ப வேண்டும். ஆம், பிறகு பார், உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.